எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட மார்ஷேதி நோயல். மார்ஷேதி நோயல் அப்படின்னா கிறிஸ்மஸ் மார்க்கெட்டோட தான் மார்ஷேதி நோயல்னு ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர்லாம் வந்து இதே போல் லைவ் ப்ளஸ் வந்து வீடியோவும் போட்டிருப்போம். நான் வந்து நேற்று பார்த்திங்க அப்படின்னா லைவில் வந்திருப்பேன். நிறையா பேர் வந்து இருந்திருப்பீங்க அங்கே. எனக்கு வந்து அங்கங்கே சிக்னல் கட் ஆகிடுச்சு. என்னால் லைவ் வந்து கண்டினியூஸாக போட முடியல. இன்னொன்று ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் போடவும் நான் மறந்து மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, நேரமே சுத்தமாக கிடையாது. அதனால் சார்ஜ் சுத்தமாக போயிடுச்சு. பட் நேற்று லைவில் வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அன்டயத்துலையும் பொருட்படுத்தாமல் நம்மளோட லைவில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே போகலாம். எடுத்த உடனே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மின்மினி லைட்டாக சைனா லைட்டு கணக்காக நிறைய லைட்டுங்க வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நைட்டில் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் என்ன பண்ண, நைட்டில் லைட்டை அமர்த்தினா தான் நம்மளுக்கு தூக்கமே வரும். அதனால் நான் அதெல்லாம் எதுவுமே வாங்காமல் அதை அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஆஸ் யூஷுவல் பார்த்திங்க அப்படின்னா என் கூட என்னோடய ஃப்ரெண்டும் நானும் தான் வந்தோம். போன வருஷமும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். இந்த வருஷமும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தொடர்ந்து நான் வந்து எட்டு வருஷம் ஆகிடுச்சிங்களா வந்து அதே பெட்ரோமாஸ் லைட்டே தான் இருந்தது. வேறு எதுவுமே மாறலை. இந்த இடம் கூட மாறலை. அந்த மாதிரி தான் எனக்கு நினைவாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மரத்தாலான காய்கறி கட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. அதனால் நான் வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன். நான் அப்புறம் பார்த்திங்கன்னா பல்லாங்குழி மாதிரியே ஒரு நல்லா வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள், மேலே பாருங்கள். ஆனால் ரெண்டு பக்கமும் ஓட்டை இருந்துச்சு. அந்த சைடில் வேடிக்கை பார்த்துட்டு இந்த சைடில் அப்படியே வேடிக்கை பார்த்தேன். இந்த வீடியோ பார்த்துட்டு லைவ் பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். ஏன்னா இந்த லைவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை நைட்டில் எடுத்தது நல்ல வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த இது வந்து மின் இதாகுதுன்னு நினைக்காதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டு அப்படியே மின் மின்னுது பார்த்தீங்களா. இதுவுமே பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து அந்த கடைக்கு பக்கத்து கடை. அப்படியே வரிசையாக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னொரு கடைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஃப்ரெஞ்சு புக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மியூசிக் இதெல்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து லியோனில் வந்து இதுதானே ஒன்று ஒன்றே ஒன்று தானே இருக்குதுன்னு சொன்னேன். அதனால் பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருந்தெல்லாம் கூட இங்கே வந்து வருவாங்க. பக்கத்தில் இருக்க கண்ட்ரியில் இருந்தெல்லாம் இங்கே வந்து வருவாங்க. நிறைய பீப்புள் வந்து இங்கே வந்து கேதர் பண்ணி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே, அதாவது இல்லை ஒரு மாதம் வந்து இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் வந்து இருக்குங்க. நவம்பர் லாஸ்ட்லேருந்து இருபத்தி அஞ்சு இல்லை இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கும், தொடர்ந்து இருக்கும். ஆனால் என்னை கரெக்டாக எட்டு மணிக்கெலாம் மூடிடுவாங்க. காலையில் வந்து ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு ஆரம்பிப்பாங்க. நைட் எட்டு மணிக்கு மூடிடுவாங்க. அதனால் வந்து சூப்பராக இருக்கும் இந்த மார்க்கெட்டு. அது அதுக்கு அடுத்த கடைக்கு வந்தீங்க அப்படின்னா இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கடையாக இருந்ததுங்க. அதுலேயுமே லைட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். ஆனால் எனக்கு எங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இது ஆஸ் யூஷுவல் பார்க்குற கடைகளாகவே இருந்தது. லைட்டு போட்டு பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். லைட்லாம் பார்க்குறதுனால it's okay அப்படின்னு நாங்கள் வந்து இது பண்ணோம். நான் வந்து மெ மெயினாக வந்து வீடியோ எடுத்ததுக்கு காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிச்சம் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பகலில் வந்து வீடியோ எடுத்தேன்.
நைட்டில் வந்து லைவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செஸ் போர்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து கேம் விளாடுவாங்க. அங்கே இங்கே வந்து நிறைய கேம்ஸ் வச்சுருப்பாங்க, விதவிதமான கேம்ஸ். நம்ம ஃப்ரெஞ்சு மட்டும் கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கேம் வந்து நம்ம வந்து விளையாடலாம். அது வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். பட் ஆனால் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டிங்களா அப்படின்னா கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், பார்ப்போம். அடுத்துக்கடுத்து ஒவ்வொரு ஹோல்லையும் ஒவ்வொரு இது இருந்தது. அது எல்லாமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கேமாக இருந்தது. அந்த கடையை பார்த்துட்டு அதுக்கு பக்கத்து கடைக்கு போனேன். பக்கத்து கடையில் பார்த்தா அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த லைட்டு, அப்புறம் வந்து நிறைய அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. சில கடையில் என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது, ஏன்னா கூட்டமாக இருந்தது. அவங்கள வந்து முட்டி தள்ளிக்கிட்டுலாம் வீடியோ எடுக்க என்னால் முடியலை. இது வந்து வாஷா, வாஷானா வந்து வைன், வைன் தான். மேலே பாருங்கள் அண்டா நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்காங்களா. இங்கே வந்து France வந்துட்டு வைன் ஆல்கஹால் இல்லாமல் சான்ஸே கிடையாதுங்க. அதுவும் அந்த குளிருக்கு வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலோட ஒரு இதுதான் வந்து இது. நான் வந்து இதை ஒழுங்காக காமிக்கலைங்க, அதுக்கு அடுத்து வேறு கடையில் இருக்கும், கட்டாயம் அதை வந்து காமிக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே வந்து நிறையா பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வைன் வாங்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாக்லேட் தான். லாஸ்ட் இயருமே நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி சாக்லேட் எல்லாமே. இங்கேயுமே லைட்டெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருந்தது இது பார்க்குறதுக்குமே. அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து நடந்தேன். கொஞ்சம் வந்து தரையெல்லாம் காமிக்கிறாப்புல இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆட்கள் வந்து இடிச்சிட்டு போகிறாப்புல இருக்கும். ஏன்னா நிறைய கூட்டமாக இருந்தது. என்னால் அந்த ரேஞ்சு கவர் பண்ண முடியல. ஆனால் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எடிட்டிங்லேயும் நீங்கள் கேட்கலாம், என்னம்மா எடிட்டிங்கில் கட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஆனால் என்னால் எடிட்டிங் கட் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து சுத்தமாக டைமே இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா நான் இந்த வீடியோவை வந்து போகுதோ போகலையோ அப்படின்லாம் நினச்சி நான் எடுக்கலைங்க. எனக்கு வந்து வியூ வியூக்காக நான் இதை இது பண்ணல. நாளைக்கு நாளை கழிச்சு கிறிஸ்மஸ்ஸு, அந்த கிறிஸ்மஸ்க்குள்ளே வந்து இந்த வீடியோ எனக்கு வந்து போட்டுறணும். போட்டு வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் எனக்கு. அதனால தான் வந்து உடனே இதை வந்து நான் இப்போ எனக்கு டைம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. நான் இப்போ தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன், கட்டாயம் வரும். என்ஜாய் பண்ணுங்கள் கட்டாயமாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தயவுசெய்து என்னோடய வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து France மாதிரி கண்ட்ரியில் வந்து நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. பட் ஆனால் தமிழில் போடுறது வந்து ரொம்ப ரேருன்னு நான் நினைக்கிறேன். பாரிஸில் வந்து நிறைய பேர் போடுறாங்க, லியோன்லேருந்து யாரும் போடுறதில்லன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொன்னேங்க, வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொதல் பார்த்தோம் இல்லைங்களா நைட் லேம்ப், அந்த மாதிரி இந்த கடையுமே வந்து நைட் லேம்ப் கடை தான். அதுவும் different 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 light night லேம்ப்லாம் அவ்வளோ நைட் லேம்ப் இருக்கும். நான் வந்து பேசுகிறதும் கொஞ்சம் வந்து மெல்ல உங்களுக்கு கேட்கும், ஏன்னா நைட் ஆகிடுச்சு, ரொம்ப கத்தியும் பேச முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க, அதுக்காக தான். இந்த லைட்டுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டாரு, அப்புறம் வந்து இது நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்டுக்கிட்டே வந்து வீடியோ எடுத்தோம்.
நிறையா இதெல்லாம் இங்கே வந்து சூரோஸு, அப்புறம் வந்து செஸ்னட்டு, அப்புறம் வந்து வைனு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்தத்தர் அப்படின்னா உருளைக்கிழங்குல சீஸ் உருளைக்கிழங்கு, இது எல்லாமே இங்கே வந்து கட்டாயம் வந்து வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால அந்த கிறிஸ்மஸ்க்கு ட்ரீக்கு கீழே நிறைய அந்த குட்டி குட்டி குடிலில் வந்து பொம்மையெல்லாம் வைப்பாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து மினியேச்சர் மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க அந்த ஷாப்பில் பார்க்குறதுக்கு. அவ்வளோ குட்டி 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 குட்டியாக இருந்தது, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஒவ்வொரு ஆனால் ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதையுமே நான் வந்து இப்படி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு இந்த ஷாப்பில் வந்து ரொம்ப ரொம்ப அழகழகாக இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்தில் இருக்க ஷாப்லேயே அதே ஷாப்லேயே தூரத்தில் பார்க்கும்போது நிறைய வீடு, இதுவுமே மினியேச்சர் தான். இந்த கடை ஃபுல்லுமே மினியேச்சர் கடையாக தான் இருந்தது. அந்த கடையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து உள்ளன் ஷாப்பு இந்த கடை வந்து அந்த கடையுமே இப்போ க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்து வந்தோம். சைடில் வந்து என்னடா இருக்குது அப்படின்னு எட்டி பார்த்தோம். அங்கே ஒன்றும் கா பார்த்தோம். பார்த்தா இந்த கடையில் வந்து அந்த உள்ளன் இதுக்கு வந்து ஃபிஃப்டி யூரோ, மூணு இது வந்து ஷால் வாங்கணும் அப்படின்னா ஐம்பது யூரோக்கு வந்து போட்டிருந்தாங்க. Not bad அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போனேன். அடுத்ததுமே மொதல் பார்த்த மாதிரி மினியேச்சர் மாதிரி வச்சுருந்தாங்களே அந்த மாதிரி இது எல்லாமே அந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து அந்த ட்ரீக்கு கீழே வைக்கிறதுக்குரிய அந்த ஐட்டமுங்கள் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையுமே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் நடந்தோம். அது இன்னொரு கடையில் வந்து ஸ்டார்லாம் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் வெதருமே பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் இப்போ வந்து போய்கிட்டுருக்கோம். இந்த நம்ம நிற்கிற இடம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதுதான் ஆல்கஹால் தான் இந்த கடை தான் இது. வைன், அப்புறம் வந்து பீர், ரம், அந்த அந்த கடை தான் இது ஃபுல்லுமே. உங்களுக்கு சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பாருங்களேன், இதில் வந்து ஹாட் சாக்லேட் வச்சுருக்காங்க, கேப்புச்சினோ வச்சுருக்காங்க, எல்லாமே ஒரே இதுலேயே இருக்கும். நம்ம ஊருக்கு கணக்காக தனித்தனியாலாம் இருக்காது. ஆல்கஹாலுக்குன்னு தனி கடை அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே ஒரே கடையில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஹாட் சாக்லேட் வந்து சூப்பராக ரெடி இது அப்படியே சூப்பராக அந்த மிஷின்லேருந்து அவ்வளோ நல்லா வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே அடுத்து அப்படியே வேறு சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து போகும்போது ஆப்போசிட்லேயுமே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்து எங்கே திரும்பினாலும் வெறும் வெயினாக தாங்க இருந்துச்சு, ஒயின் கடையாக தான் இருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு இங்கே வந்து இப்போ வந்து கிறிஸ்மஸ், இது வந்து நான் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி எடுத்துகிட்டேன் இந்த வீடியோ. அப்போ வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா, அப்போ அந்த கிறிஸ்மஸுக்குரிய ட்ரீ எல்லாமே வச்சுருந்தாங்க. அதோட ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை ஒரு சென்டிமீட்டருக்கு தக்கன twenty five euro, thirty euro, ninety euro அந்த மாதிரி ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸில் வந்து அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வச்சுருந்தாங்க. நாங்களும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாய்.